அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று முதல் பிப்ரவரி 28ஆம் தேதி முடிவதற்குள் வாழ்வில் விடிவே இல்லையா என ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த ஏக்கம் நீங்கக்கூடிய வகையில் நிச்சயமாக நல்ல ஒரு மாறுதல் ஏற்படுகிறது. அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். கண்ணும் கருத்துமாக பல நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இன்று முதல் பிப்ரவரி 28ஆம் தேதி முடிவதற்குள் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதலாக சந்திரனுடைய அமைப்பு மட்டுமே இருக்கிறது. மற்ற கிரகநிலைகளில் எந்த விதமான மாறுதலும் ஏற்படவில்லை. அதிலும் குறிப்பாக சந்திரன் 21ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இந்த வாரத்தின் துவக்கத்திலேயே சந்திரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. 23இலிருந்து 25ஆம் தேதி வரை சிம்மராசியிலும் அதற்கு பிறகு கன்னிராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த மாதத்தின் இறுதியில் பிப்ரவரி 28ஆம் தேதி போன்று சந்திரன் நீச்சமடைந்து விருச்சிக ராசியில் சஞ்சரிக்க போகிறார். சந்திரனின் அமைப்பில் இப்படி பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்பட்டாலும் இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக தனது நட்பு கிரகமான மேசராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக பெற்றிருக்கிறாருங்க. அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். அதே போன்று இந்த தருணத்தில் நவகிரகங்களில் வலிமை வாய்ந்த சனியும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்க்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பிலும் மிக வலுவான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் செவ்வாய் மகர ராசியில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. சனியின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. இதிலும் சுக்கிர மங்கள யோகமானது மிக சிறப்பாக இந்த வாரம் முழுவதும் நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். அவருடன் சுக்கிரன் இணைந்திருப்பதால் பல்வேறு வகையில அதிரடியான நல்ல பல செய்திகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. அலட்சியம் இல்லாமல் பல விஷயங்களை கவனத்துடன் செய்யும் போது நல்ல பலனாக மாற்றிக்கொள்ளலாம். ஏனென்றால் சனியுடன் இணைந்து சூரியன் சஞ்சரிக்கிறார். சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பொதுவாக அவர் இணைந்து சஞ்சரிப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் சனி வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் இந்த தருணத்தில் மிக வலுவாக சூரியன் சனி புதன் என கூட்டணி மிக வலுவாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் புத ஆதித்ய யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது. இது ஒரு சிறப்பான வரவேற்கத்தக்க யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சமகிரகமான குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். மோட்சக்காரகரான கேது கன்னி ராசியில் அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பும் மிக வலுவான நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தாலும் கூட என் வாழ்வில் விடிவே இல்லையா என ஏக்கத்தில் தவிக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அலட்சியம் வேண்டாம், நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் என்பதை உச்சம் பெற்ற செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்ற சனி மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகளும் இந்த வாரத்தில் மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. உதாரணமாக ஒரு சாலை ஒன்றில் 10-15 பேர் விளையாடி கொண்டிருக்கின்றனர். அதற்கு அருகாமையில் உள்ள மைதானத்தில் 2 பேர் விளையாடி கொண்டிருக்கின்றனர். அப்போது அந்த சாலையில் ஒரு கனரக வாகனம், லாரி போன்ற ஒரு கனரக வாகனமானது வருகிறது. அந்த வாகனத்தில் பிரேக்கானது செயலிழந்து விடுகிறது. எனவே பிரேக் பிடிக்க முடியாத சூழ்நிலையும் அந்த வாகனத்தை நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுகிறது. இந்த ஓட்டுநர் சாலையை பார்த்து கொண்டு வேகத்தை குறைத்து எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடுகிறார். ஆனால் இந்த நபர்கள் 10 பேர் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய இடத்திற்கு மிக அருகாமையில் வந்து விடுகிறார். அதே போன்று அதற்கு அருகாமையில் 2 நபர்கள் மைதானத்தில் விளையாடி கொண்டிருக்கின்றனர். இப்போது அவருக்கு வேறு வழியே கிடையாது. இரண்டில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்தாக வேண்டும். ஒன்று சாலையில் விளையாடுகிறவர்கள் மீது வாகனத்தை விழ வேண்டும் அல்லது மைதானத்தில் விளையாடுகிறவர்கள் மீது விழ வேண்டும் என்ற 2 தேர்வு மட்டும்தான் உள்ளது. தற்போது நீங்கள் ஒரு வாகன ஓட்டுநராக நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த 2 தேர்வு உங்கள் முன்னால் வைக்கப்பட்டால் எதை நீங்கள் தேர்வு செய்வீர்கள் என்று யோசித்து பாருங்கள். இந்த வீடியோவை நிறுத்திவிட்டு சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் அனைவரும் என்ன தேர்வு செய்வோம் என்றால் நிச்சயமாக 10 நபர்கள் இறப்பதை விட 2 நபர்கள் இறப்பது அல்லது அவர்களுக்கு காயப்படுவது மிகவும் சரியான நிகழ்வாக இருக்கும் என்று இந்த வாகனத்தை 2 நபர்கள் மீதுதான் ஏற்ற முயற்சி செய்வோம். அதே போன்றுதான் அந்த வாகனத்தின் ஓட்டுநரும் இந்த 2 நபர்கள் மீது இவ்வாகனத்தை ஏற்றுகிறாருங்க. அப்படி ஏற்றும் போது அவர்கள் ஒரேடியாக இறந்துவிட்டால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் முதலில் பல்வேறு விதமான சங்கடங்களை சந்தித்தால் வாழ்வையே மிக கொடூரமான ஒன்றாக மாறிவிடும். ஏனென்றால் கை கால்களை இழந்தாலோ அல்லது வேறு எது பாதிப்பு ஏற்பட்டாலோ நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் கொடுமை நிறைந்தவையாக தான் பார்க்கப்படும். அதுபோன்றுதான் இப்போது பலருடைய வாழ்வில் விடிவே இல்லையா என்ற ஏக்கத்தில் இருக்கின்றனர். அதிலும் குறிப்பாக விதிகளை பின்பற்றாமல் சாலையில் விளையாடியவர்களை காப்பாற்ற விதிகளில் பின்பற்றி மைதானத்தில் விளையாண்டவர்கள் மீது இந்த வாகனத்தை இயக்குகிறோம். இதற்கு காரணம் 10 நபர் சாவதை விட 2 நபர் சாவது பெரிய அளவிற்கு குற்றமில்லை என்ற எண்ணம்தான். ஆனால் சரியாக இருந்தும் பல துன்பங்கள் இன்னல்கள் வாழ்வில் இதுபோன்றுதான் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆனால் அதே சமயம் இந்த நிகழ்வை சற்று வேறொரு கோணத்தில் யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக மைதானத்தில் விளையாடுகிறவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது என்று தன்னுடைய முழு கவனத்தையும் அந்த விளையாட்டில் மட்டும்தான் செலுத்தி கொண்டிருப்பார். ஆனால் சாலையில் விளையாடி கொண்டிருப்பவர்கள் எப்போது வேண்டுமானாலும் வாகனம் வரலாம் என்று உங்களுடைய கவனத்தை விளையாட்டில் பாதியும் சாலையில் பாதியும் தான் வைத்திருப்பார்கள். அப்போது அந்த ஓட்டுநர் மிக விரைவாக ஒலி எழுப்பியிருந்தால் நிச்சயமாக சாலையில் விளையாண்ட அனைவருமே மைதானத்திற்குள் ஓடி புகுந்து தஞ்சம் பூண்டிருப்பார்கள். ஆனால் அதுபோன்ற நிகழ்வானது நடக்கவில்லை. எதிர்பாராத வகையில் வாழ்வில் விடிவே இல்லையா என்று பல சிரமங்களை சந்திப்பதற்கான நிகழ்வுதான் அன்றாடு நடந்து கொண்டிருக்கிறது என்று வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக இந்த தருணத்தில் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். மங்களக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். நீதிமானாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக குறுகிய காலத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்திரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. இது மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல மாறுதல்களும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அலட்சியம் இல்லாமல் சற்று கவனத்துடன் செயல்பட்டால் மிகுந்த நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. கன்னிராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே மிக முக்கியமான கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி மற்றும் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் மிக சிறப்பாகவும் வலுவாகவும் சஞ்சரிக்கின்றன. குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் மிக விரைவில் பாக்கியஸ்தானத்தில் நுழைய இருக்கிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இல்லாத குரு அஷ்டமத்தில் இருப்பதால் நிச்சயமாக பெரிய அளவிற்கு தடைகள் ஏற்படாது. அது மட்டுமல்லாது 95% மேல் கடந்துவிட்டார். எனவே இனி வரக்கூடிய தருணம் கன்னிராசிக்காரர்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் விடிவே இல்லையா என ஏக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நல்லதொரு மாறுதலும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. பல்வேறு விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகவும் சிறப்பான முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிக வலுவாக நன்மை நிறைந்தவையாக அமையப் போகின்றன. ஏனென்றால் சனி மிக வலுவாக ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சனி அமோகமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பதால் உத்தியோகம் தொழில்துறை ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான காரியங்களையும் கனக்கச்சிதமாக செய்து முடிக்க முடியும். பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைகிறது. அதே போன்று ராகு கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கேது ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்தாலும் கேது சப்தமஸ்தானத்தால் மிக சிறந்த பார்வையின் காரணமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமல்லாது ராகு ஏழாம் இடத்தில் இருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நடைபெறும். இந்த தருணத்தில் காதல் திருமணம் செய்வதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் மிக வலுவாக இந்த தருணத்தில் செவ்வாய் ஐந்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அவருடன் சுக்கிரனும் இணைந்திருக்கிறாருங்க. சுக்கிரமங்கல யோகம் மிக சிறப்பாக கிடைப்பதால் கன்னிராசிக்காரர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்பும் புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டு பணியாற்றுவதற்கான யோகமும் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளை திட்டமிட்டதை விட மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. இந்த தருணத்தில் சனியுடன் இணைந்து சூரியன், ராசியின் அதிபதியான புதன் போன்ற கிரகநிலைகளும் ஆறில் அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன.
எனவே இந்த தருணம் பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள், அலைச்சல்கள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாழ்வில் சுபிட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்குங்க. விடிவே இல்லையா என்ற வருத்தம் நீங்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு மாறுதல் ஏற்படுகிறது. லாபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சந்திரன். நினைத்த காரியம் சிறப்பாக நடைபெறும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உண்டு.